வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூன் ஒன்பது. தலைப்பு தற்சோதனை. எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று பிரிவுக்குள் மனிதன் ஆற்றும் செயல்கள் அனைத்தும் அடங்கும். புலன்கவர்ச்சியில் சிக்கி நிற்கும்போது விளைவறியாமல் எண்ணுதலும் பேசுதலும் செயல் புரிதலும் இயல்பு. இவை பழக்கத்தால் திரும்ப திரும்ப எழுச்சி பெற்று இயங்கும். காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப தவறான எண்ணம், பேச்சு, செயல் இவற்றால் பல தீமைகள் எழுகின்றன, துன்பங்கள் விளைகின்றன. தன்னிடமிருந்து அவ்வப்போது எழும் எண்ணம், சொல், செயல் இவற்றை ஆராய்ந்து தவறானவற்றை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு தவறுகளை திருத்தி நலம் தரும் முறையில் எண்ணம், சொல், செயல்களை ஒழுங்குபடுத்த வேண்டும். இதற்கான உளப்பயிற்சியே தற்சோதனையாகும். முதலில் எண்ணங்களை திருத்தி அமைக்க ஒரு வாரம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். காலை மாலை அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து உங்களிலிருந்து எழும் எண்ணங்களின் தன்மைகளை ஆராயுங்கள். தவறானவற்றை, துன்பம் விளைக்கும் எண்ணங்களை குறிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த எண்ணம் எனக்கு இந்த வகையில் துன்பம் அளிக்கும், ஆகவே இது தவறு, இதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று பல தடவை அந்த எண்ணத்தோடு இணைப்பு எண்ணத்தை சேர்த்து விடுங்கள். இதுபோன்றே அடுத்த வாரம் சொற்களை பற்றி ஆராயுங்கள். உங்களின் எந்த சொற்களால் உங்களுக்கோ பிறருக்கோ வருத்தம் உண்டாகுமோ அவற்றை குறித்து கொண்டு மீண்டும் அத்தகைய சொற்களை பயன்படுத்தாது இருக்க மன உறுதி செய்து கொள்ளுங்கள். பிறரோடு பேசும்போது அத்தகைய சொற்கள் எழாமல் விழிப்போடு காத்து பழகுங்கள். மூன்றாவது வாரம் செயல்களை பற்றி ஆராயுங்கள். தவறான செயல்களை குறித்து கொண்டு அந்த செயலை மீண்டும் அந்த முறையில் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ளுங்கள்.
நாள்தோறும் அத்தகைய செயல்களுக்கு தொடர்பான நபரோ தேவையோ சூழ்நிலையோ வரும்போது மிகவும் விழிப்பாக இருங்கள். தவறு புரியாதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். இவ்வாறு உங்களை நீங்களே தற்சோதனை என்ற புடத்தில் இட்டு உங்களுக்கு தெளிவாக தெரியும் அழுக்குகளை நீக்கிக் கொள்ளுங்கள். இந்த மூன்று வாரத்திய தற்சோதனை பயிற்சி உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு விழிப்போடு இருக்கும் பழக்கத்தை அளிக்கும். வாழ்வை தூய்மை ஆக்கும், வெற்றி அளிக்கும், மகிழ்ச்சியும் அமைதியும் ஓங்கும். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.